எந்த கோவில், எந்த ஊர், எந்த மண் சுழிபுரம்.
அவர் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் திருவருள் புரிய வேண்டி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
முருகப்பெருமான் பறாளாய் முருகன் கோவிலேருந்து வந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, அப்படியே வந்து தீர்த்தக்கணிக்கு போயினோம். எங்கேண்டா திருவடிநிலை புனித தீர்த்தக்கரைக்கு. பாருங்க, அங்கே நிற்கிறேன்டா. வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்திருக்கிறோம். இப்படியே இந்த பயணம் கடற்கரையை நோக்கி போக போகுது. இப்போ சுழிபுரம் தண்ணீர் பந்தல் சுழிரன் இதால் அப்படியே தாண்டி பாருங்க, அந்த கரை வயல் கரையால் தாண்டி போய் கொண்டிருக்கு சாமி. நிறைய பேர் ஆக்கள் போய் கொண்டிருக்கிறோம். மோரும் இல்லை, சர்பத்தை தாங்க, அப்புறம் மோர். சரி காணுங்க. கோயிலிருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் இப்படி இந்த ரோட்டு வழியாக தான் போய் இந்த சுழிபுரம் மேற்கு இடத்தால போய் அப்படியே திருவடிநிலையண்ட கடற்கரைக்கு இப்போ சாமி தீர்த்தமாட போக போகுது. பாருங்க, சுழிபுரம் வரத்தோட இந்த கிராமத்துக்குள்ளால வா அது பிறகு இப்படியே வந்து எங்க ஏற போயினோம்டா பொன்னால ரோட்டுக்கு ஏற போயினோம். அதாவது பொன்னாலையில இருந்து மாதல் போற ரோட்டுக்கு வந்து ஏற போயினோம். ஏற இடத்தை காட்டுறேன் பாருங்க. இன்னும் ஆடு ஒன்று மேஞ்சு கொண்டு இருக்குது. இதுலேயும் ஒரு பெரிய தாக சாந்தி நிலையம் இருக்கு.
தங்களுடைய அன்பர் சங்கர் அவர்கள் இதற்காக ஸ்தலம் சரித்திர பிரசித்தி பெற்ற பறாளாய் விநாயகர் முருகர் ஆலயம் வருடா வருடம் வைகாசி பருவத்திலே திருவண்ணை புனித ஸ்தலத்தில் தீர்த்தம் அளித்து அடியாருக்கு அருள்பாலித்து அன்னதானம் கொடுத்து இங்கே வருவது வழக்கம். அதேபோல் விநாயகர் பெருமானுடைய இது ஆனி உற்சவத்தில் நடைபெறும் இந்த சேவையை சிறப்பாக இங்கே பாரதி கலைமன்றம் தண்ணீர் தாகசாந்தி நிலையம் அமைத்து அதுக்கு அடியாளுக்கு சிறந்த முறையிலே தாகசாந்தி செய்து கொண்டிருக்கார். அவர் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் திருவருள் புரிய வேண்டி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. சரி, எல்லாரும் வந்துடினோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
சாமியோட போயினோம்.
முறையும் வாரீங்களோ?
ஆமாம், இது எங்களுடைய ஊர், எந்த ஊர், எந்த கோவில், எந்த ஊர், எந்த மண் சுழிபுரம்.
ஆமாம் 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 ஆமாம்.
எங்க இருந்தாலும் நாங்கள் அதை மறக்க மாட்டோம்.
அண்ணா உடனே கண்டோன்னா அகரம் ஆயிரம் சொன்னேன்.
நாங்கள் பார்க்குறோம், யூடியூப் பார்க்குறோம், ரெகுலராக பார்க்குறோம் நான்.
சரி அண்ணா, நன்றிண்ணா.
ஓகே.
திருவடிநிலை புனித தீர்த்தத்தை கரைக்கு வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ க்ரௌட் நிற்குதாண்டு. புனித தீர்த்த தலமான திருவடிநிலை இருக்குது. அதே மாதிரி வில்லூன்றி, அதே மாதிரி கீரிமலை இருக்கு. இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் அதுல ஒன்றான மூன்று புனித தலத்துல ஒன்றான திருவடி நிலைக்கு. வணக்கம். வந்து இறங்கியாச்சு உள்ள ஒரு அன்னதான மண்டபம் பிரான்ஸ் ஜெர்மனிலேருந்து எல்லாம் டொனேஷன் பண்ணி கட்டி இருக்கணும்.
நான் கூற வேண்டிய என்னோட கடமை. முன்பெல்லாரும் போகிறார்
பாருங்க, யார் யார் டொனேட் பண்ணி எல்லாம் போட்டிருக்கு.
அதெல்லாம்
கச்சானல் எல்லாம் விற்க தொடங்கினா உள்ள வாரம் சாமி வேற போறார்.
இன்னொரு அன்னதான மண்டபத்தை அமைத்திருக்கிறார்கள்.
எங்கட சப்ஸ்கிரைபர் அக்கா ஒரு நிற்கிறா, பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறா.
அவருடைய சேவையும் நிலவர வேண்டும். அவர்களும் இரவு பகலாக இந்த அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் என்பதை நான் இந்த இடத்திலே கூறியிருக்கின்றேன்.
எவ்வளவு சனம் வந்திருக்கணும்.
ஸ்தலம் இன்னும் சிறப்பாக அமையும் என்பதை நாங்கள் அடியே சார்பாக எம்பெருமானுடைய தேவஸ்தானம் சார்பாக பொதுமக்கள் சார்பாக உங்களை அன்பாக வேண்டும்.
தான் அந்த கோயில் இருக்கு திருவண்ணில. இது வந்து சுனாமியில கூடி அழியாம இருந்த கோவில். பாருங்க, இந்த கோயில இருந்து பக்கத்துலயே கடற்கரை இருக்கு. அப்ப நீங்க யோசிக்கலாம். பாருங்க, இதுல இருந்து பாருங்க, இந்த கரையில கடற்கரை அந்த தெரியுது. கடற்கரை அழிவடையாம இருந்தது. பூசைகள் தொடங்க ரெடியாது. சாமி வந்து கொண்டிருக்கிறார். தாகசாந்தி நிலையம் போட்டிருக்கு. வேணும் என்ன குடிக்கணும் பாப்போம். டீ குடிக்கணும், இது வளமையா செய்யறதா. இன்றைக்கு கிளாஸ் இல்லையோ? சாமி வந்துட்டா
ஐயா வரட்டாம் ஒரு தரம் இல்லையா?
இந்த தண்ணி எடுத்துக்கொண்டு போய் நான் கடற்கரையா அபிஷேகத்துக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நாவலர் சரஸ்வதி நிலையம் பல வருடமாக தேர் திருவிழாக்கள் ஊற்றி கொண்டு வந்த காலம். இப்பொழுது குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னர் 12 நாள் திருவிழாக்கும் கொடியேற்றம் தொடக்கி தீர்த்தம் வரை இப்பொழுது நாங்கள் ஊற்றி கொண்டு அடியவர்களின் அன்பளிப்பினால் நாவலர் சரஸ்வதி நிலைய அங்கத்தவர்கள், முன்னாள் உறுப்பினர்கள் எல்லாரும் புலம்பெயர்ந்த நாட்டில் வாழ்கின்றார்கள். அவர்களின் அன்பளிப்போடு இப்பவும் நாங்கள் தண்ணீர் தாகசாந்தி நிலையம் செய்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற வருடமும் எதிர்காலத்திலும் நாங்கள் இன்னும் சிறப்பாக செய்வோம் என்று எதிர்பார்க்கின்றோம். எனவே புலம்பெயர் நாட்டில் வாசிக்கின்றவர்களும் நமது உள்ளூர் நாட்டில் வசிக்கின்றவர்கள் பூரண ஒத்துழைப்புடன் இம்முறையும் செய்கின்றோம். இனி வருங்காலத்திலும் அடுத்த சந்தை செய்யும் என்பதனை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி. இப்ப டீ வச்சு கொண்டிருக்கிறீங்க, என்ன பெரிய காசு?
ஊத்துனூரியா தூர வச்சு விட்டுருக்கா.
அப்படியே எல்லாம் தீர்த்த பூசைக்கு செய்ய போயினம் போல கிடக்கு. ஈயராக்கெல்லாம் போயினோம். பழங்கள், பாக்குகள், அபிஷேக பொருட்களோட போயினோம். அங்கால எல்லாம் நீந்தி கொண்டிருக்கிறோம். கடலுக்கு இப்பதான் எல்லா பக்தர்களும் இறங்கினோம். இறங்க போறேன். கிட்ட ரெண்டு வீடியோ எடுக்க போறேன். இங்கே தான் இந்த அர்ச்சனை பொருட்கள் மாறி மாறி போய் கொண்டிருக்கு. இன்னொன்று இருக்கு. அக்கா கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் லண்டன்ல இருந்து பாக்குறவாவாம்.
தீர்த்தமடக்க கோம்பதேவோ
போது
அல்லாதெங்கு ரமணன் கொஞ்சம் கிட்ட போ.
கும்பம் வருது. கல்லு கீழே கிடக்கிறதால கொஞ்சம் கஷ்டமா கிடக்கு.
கனடாவுக்கு போய் திருப்பி வந்தாச்சு.
கால் வந்தா போச்சு. என்ன ஒத்துழைப்பு பண்ண கால் வந்தா கோயிலாம்.
சரி, ஐயா மேல எல்லாம் படிக்கிறாங்க. இப்ப தீர்த்தம் எத்த போயினா அடிபடி நம்ம எல்லாம் தீர்த்தத்துக்கு. ஆப்பா இங்க வந்துடு தள்ளி கொண்டு வர போயினா எனக்கு நல்லா எத்தி விட்டுட்டு நான் மடிவா எடுத்து. சரி, அங்கெல்லாம் எத்தி கொண்டு போயினா இனி சாமின்ற அபிஷேகம், அதுக்கு பிறகு அன்னதானம்.
பூசையெல்லாம் முடிஞ்சிட்டுது. இதுல ஒரு கோயில் இருக்கிறது, பழைய காலத்து கோவில். எல்லாம் விளக்கேற்றி கொண்டு வந்து கொளுத்தீங்கன்னா தீர்த்தம் ஆடியாச்சு. உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கப்பட்டன. என்னன்னா தீர்த்தமாடுற ஐடியா இல்லை சொல்லிச்சுன்னா கட்டாயம் அந்த தண்ணி தெளிச்சா தீர்த்தம் ஆடணுமெண்டு. அதால அன்னதானம் தொடங்கியாச்சா? இப்படி சாப்பிட்டுட்டு போறோம். தொடங்கியாச்சோ? இடம் இருக்குமா?
பிடிச்சோண்டு அந்த இல்ல பார்த்த நிக்குது.
கோயில் சாப்பாடு சாப்பிடணும். முதல் முறையா தண்ணியை இங்க குடிச்சிட்டு கொஞ்சம் சவரா இருக்கு. அன்னதானம் சாப்பிட்டுட்டு பலிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு. Sutharsan Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜ்லேயும் இந்த வீடியோ வரும், லைக் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். பண்ணிட்டு போவோம். கடை கச்சா மட்டும்தான் தாக்கா விளையாட்டு ஜாமான் விற்கணும். மகனுக்கு இது ஒன்று வேண்டுறேன், வேண்டிட்டேன் ஏற்கனவே உங்களுக்கு காட்டணும். இந்த இழுத்து போட்டு விட்டுறது வெளியில வைங்க என்ன. சரி போட்டு வாரம். ஓ ஏன்னா காலத்துக்கு பிறகு கடற்கரையில் முழுகி தீர்த்தம் ஆடியாச்சு. இல்லை பார்த்துட்டு கச்சான் வேண்டியாச்சு. சோறு இது இருக்கும், ஐஸ்கிரீம் இருக்கு. தேர் இனி வலிக்கிற போது கோயிலுக்கு பூசியல் முடிஞ்சோன்னா சிவசக்தி ஐஸ்கிரீம்.